மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் பொதுவாக உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி கடந்த மாதங்களைப் போலவே இந்த மாதமும் உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படும். ஆனால் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் சனி சற்று பலவீனமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பணியிடத்தில் முன்னேற்றம் சாத்தியமாகும். ஆனால் அவ்வப்போது சில சிரமங்கள் காணப்படலாம். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதம் சற்று கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஏனெனில் வணிகத்திற்கு பொறுப்பான கிரகமான புதன் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க முடியாது. இதன் விளைவாக சில வணிக முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் அபாயங்கள் ஏதும் இருக்காது. முடிவுகள் பொதுவாக சாதகமாகத்தான் இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பாகத்தில் லாப வீட்டில் இருந்து கொண்டு ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். ஆனால் சனியின் தாக்கத்தால் தனக்கான பலனை கொடுப்பதில் பின்தங்கியிருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் 100% அடைய நீங்கள் 100% விட கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். இரண்டாம் வீட்டின் குருவின் செல்வாக்கு பொதுவாக சாதகமான பலன்களை தரும். குரு சந்திரனின் செல்வாக்கின் கீழ் இருக்கும். இதன் விளைவாக குடும்ப உறுப்பினர்களிடையே உணர்ச்சி பிணைப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் ஓரளவு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் கைகூடும். உடன் பிறந்தவர்களின் உறவுகள் பொதுவாக இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். திருமண வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஆனால் 12ஆம் வீட்டின் நினைப்பால் ஒருவருக்கொருவர் விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சனி பொதுவாக சாதகமான நிலையில் இருக்கிறார். இதனால் லாப வரைபடம் சற்று குறைவாக இருக்கலாம். உங்களின் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் மிக நல்ல நிலையில் இருப்பார். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உங்களை தொடர்ந்து பலப்படுத்தும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.